வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
காணி உறுதிகளுடன் போராட்டத்தில் குதித்த வலிவடக்கு மக்கள், காவல்துறைக்கு ஆட்சேர்ப்பு, வெளியானது வர்த்தமானி. அரசாங்கம் அத்தனையையும் அரசியல் மயப்படுத்துகின்றது. நீதிமன்றம் விதித்த அபராதத்தை போலி நாணயத்தாள்களை கொண்டு செலுத்திய பெண். கொழும்பில் இன்று முதல் நடைமுறைக்கு வரவுள்ள விசேட போக்குவரத்து திட்டம். இஸ்ரேல் தாக்குதலில் ஈரானில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை. ஒலுவில் பல்கலைக்கழக பகிடிவதை விவகாரம், இருபத்தி இரண்டு மாணவர்கள் இடைநீக்கம். தேசியத்திற்கு எல்லை வேலி போடுவதை விட தேசியத்திற்குள் இருக்கவுள்ளோர் யார்? ஆறு திருமுருகன் கேள்வி. காக்கைதீவில் கொட்டப்படும் கழிவுகளால் மக்கள் அவலம். பிரபல போதைப்பொருள் வியாபாரிகள் அதிரடி கைது.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழ்ப்பாணம் வலிவடக்கில் உயர் பாதுகாப்பு வலயத்திலுள்ள இரண்டாயிரத்தி நானூறு ஏக்கர் காணிகளை விடுவிக்க கோரி நேற்று நான்காவது நாளாக காணி உறுதிகளுடன் உரிமையாளர்கள் போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர். காணிகளை விடுவிக்க கோரி கடந்த சனிக்கிழமை மயிலட்டி சந்தியில் ஆரம்பிக்கப்பட்ட போராட்டத்தில் நேற்றும் ஐநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் கலந்து கொண்டு உணவு சமைத்து அவ்விடத்தை விட்டு நகராமல் அமைதி வழியில் போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர். மயிலட்டி, பலாலி, ஆண்டனிபுரம், காங்கேசந்துறை உள்ளிட்டவர்களும் கத்தோலிக்க மதகுருமார்களும் தேசிய மீனவர் ஒத்துழைப்பு இயக்கம் மற்றும் பொது அமைப்புகள் உட்பட மலையக மக்கள் சார் பொது அமைப்புகளை சேர்ந்த சிலரும் காணி விடுவிப்பை கோரி கவனஈர்ப்பை முன்னெடுத்துள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதியில் யுத்தம் காரணமாக இடம்பெயர்ந்து போன மக்கள் யுத்தம் நிறைவடைந்து தமது காணிகளுக்கு வந்த பின்னரும் ஆட்சிக்கு வந்த ஒவ்வொரு அரசாங்கமும் காணிகளை விடுவிப்பதாக கூறி சிறிய சிறிய இடங்களை மாத்திரம் விடுவித்துள்ளன. ஆனால் மக்களின் காணிகள் முழுமையாக விடுவிக்கப்படவில்லை. இதனால் வாடகை வீடுகளிலும் உறவினர் வீடுகளிலும் முகாம்களிலும் நேற்று வரையில் காணி சொந்தக்காரர்கள் வாழ்ந்து வருகின்றனர். பாதுகாப்பு காரணங்களுக்காக காணிகள் வைத்திருப்பதாக கூறுகின்ற இராணுவம் தற்போது மக்கள் நிம்மதியாக வாழக்கூடிய சூழ்நிலை உருவாகிய நிலையிலும் அவர்களின் காணிகளை விடுவிக்கப்படாமல் வைத்திருப்பது மக்கள் தொடர்ந்தும் அகதிகளாகவே வாழும் நிலைக்கு உட்படுத்தப்படுவதாக தாம் உணர்வதாக போராட்டக்காரர்கள் தெரிவித்துள்ளனர். எனவே தமிழ் மக்கள் மத்தியில் அதிக அக்கறை கொண்டுள்ளோம் என கூறும் புதிய அரசாங்கத்தின் காலத்திலும் தமது போராட்டம் தொடரும் என போராட்டக்காரர்கள் தெரிவித்துள்ளனர். இலங்கை காவல்துறை துணை ஆய்வாளர் மற்றும் காவல்துறை கான்ஸ்டபிள் பதவிகளுக்கான ஆட்சேர்ப்பு அறிவிக்கப்பட்டுள்ளது. காவல்துறையின் தகவலின் அடிப்படையில் ஆட்சேர்ப்பு தொடர்பாக ஜூன் இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஒரு வர்த்தமானி அறிவிப்பு வெளியானது. எனவே விண்ணப்பதாரிகள் தங்களுடைய விண்ணப்பங்களை இலக்கம் முன்னூற்றி எழுபத்தி ஐந்து முதல் மாடி ஸ்ரீ சம்புவத்தவ ஜெயந்தி மாவட்ட கொழும்பு ஆறு என்ற முகவரிக்கு அனுப்புமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பங்களை ஜூலை இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அல்லது அதற்கு முன் அனுப்ப வேண்டும். அரசாங்கம் அனைத்தையும் அரசியல் மயப்படுத்துவதாக ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கம் குற்றம் சுமத்தியுள்ளது. அனைத்து விடயங்களையும் சுயாதீனமாக்குவதாக வாக்குறுதி அளித்து ஆட்சி பீடம் ஏறிய அரசாங்கம் இன்று அத்தனையையும் அரசியல்மயப்படுத்துவதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் துசார இந்துனில் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் காலங்களில் நிதி அமைச்சின் தீர்மானங்கள் பெலவத்தையில் அமைந்துள்ள ஜேவிபி காரியாலயத்திற்கு தேவையான வகையில் எடுக்கப்படும் என அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளை கடுமையாக விமர்சனம் செய்து ஆட்சி பீடம் ஏறிய ஜனாதிபதி அநுர குமார Dissanayake இன்று தனது நெருங்கிய சகாக்களில் ஒருவரான கர்சன சூரிய பெருமவினை நிதி அமைச்சின் செயலாளர் பதவியில் அமர்த்தியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். நிதி அமைச்சினை அரசியல்மயப்படுத்தப் போவதில்லை எனவும் அதை சுயாதீன அடிப்படையில் நிர்வாகம் செய்வதற்குரிய அனுர இன்று கொள்கை முரணாக செயற்படுகிறார் என துசார இந்துனில் தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் நிதியமைச்சின் செயலாளராக ஜெயசுந்தரவையும் மத்திய வங்கியின் ஆளுநராக அஜித் நிவால் கப்ராலையும் நியமித்தமைக்கு ஜேவிபி கடும் எதிர்ப்பையும் அதிருப்தியையும் வெளியிட்டிருந்தது என அவர் தெரிவித்துள்ளார். எனினும் தற்போது பொருளாதாரம் பற்றி துறைசார் நிபுணர்களை கவனத்தில் கொள்ளாது ஜனாதிபதிக்கு நெருக்கமான ஒருவரை நிதியமைச்சின் செயலாளராக நியமித்தமை ஏற்புடையது அல்ல என அவர் தெரிவித்துள்ளார். நீதிமன்றம் விதித்த அபராத தொகையை போலி நாணயத்தாள்களை கொண்டு செலுத்திய பெண் கைது செய்யப்பட்டுள்ளார். ஹம்பாந்தோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் அபராத தொகையை செலுத்துவதற்காக போலி நாணயத்தாள்களை பயன்படுத்திய குற்றச்சாட்டில் பெண்ணொருவர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அம்பலாந்தோட்டை பெரகம பகுதியைச் சேர்ந்த இருபத்தி எட்டு வயதான பெண்ணொருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். எண்ணாயிரம் ரூபாய் அபராத தொகையை செலுத்துவதற்காக இந்த பெண் போலி ஐயாயிரம் ரூபாய் நாணயத்தாளை வழங்கியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. நீதிமன்றத்தின் காசாளர் போலி நாணயத்தாளை அடையாளம் கண்டு அது குறித்து நீதிமன்ற காவல்துறை அதிகாரிகளுக்கு அறிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் குறித்த பெண் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். போரா மாநாட்டை முன்னிட்டு கொழும்பில் விசேட போக்குவரத்து திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக போலீஸ் அறிவித்துள்ளனர். போரா மாநாடு இன்று கொழும்பு கோட்டையில் உள்ள டி ஆர் ஜெயவர்தன மாவட்டத்தில் அமைந்துள்ள கண்காட்சி மற்றும் மாநாட்டு மண்டபத்தில் நடைபெறவுள்ளது. இந்த மாநாடு இன்று மற்றும் இருபத்தி ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையில் நடைபெறவுள்ளது. இதற்காக ஒரு திரளான கூட்டம் கலந்து கொள்வதால் விசேட போக்குவரத்து திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. இதன் அடிப்படையில் பம்பலப்பிட்டி பொலிஸ் பிரிவில் உள்ள கிளென் ஆபர் திசைக்கு வாகன போக்குவரத்து மட்டுப்படுத்தப்பட்டு காலி வீதியிலிருந்து கிளென் ஆபர் பகுதிக்கு நுழைந்து கடற்கரை வீதிக்கு போக்குவரத்தை முன்னெடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பம்பலப்பிட்டி போலீஸ் பிரிவில் உள்ள ஆதமலி பகுதியை வாகன நுழைவு அப்பகுதி குடியிருப்பாளர்களுக்கு மட்டும் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது.
அத்துடன் மேற்படி தினங்களில் காலை ஏழு மணி முதல் இரவு பத்து மணி வரையில் மருதானை டார்லி வீதி காமினி சுற்றுவளையத்திலிருந்து டி ஆர் ஜெயவர்தன மாவட்டக்கு கொள்கலன் வாகனங்கள், கல் மண் ஏற்றக்கூடிய டிப்பர் ரக வாகனங்கள் உள்ளிட்டவற்றின் நுழைவு மட்டுப்படுத்தப்படும் என போலீசார் அறிவித்துள்ளனர். இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆறு இருபத்தி ஏழு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏழு ஐந்து வரையிலான பகுதியில் காலை ஏழு மணி முதல் காலை பதினோரு மணி வரையிலான மற்றும் பிற்பகல் மூன்று மணி முதல் இரவு பத்து மணி வரையிலும் பம்பலப்பட்டி போரா முஸ்லிம் பள்ளிவாசல் பேரா மாநாடு நடைபெறவுள்ளது. அந்த நாட்களில் வெள்ளவத்தை திசையிலிருந்து கடற்கரை வீதி வழியாக பம்பலப்பட்டி ஊடாக கொள்ளுப்பட்டி நோக்கியும், கொள்ளுப்பட்டியிலிருந்து பம்பலப்பட்டி ஊடாக வெள்ளவத்தை நோக்கியும் கொள்கலன்கள், வாகனங்கள், கல் மண் ஏற்றப்பட்ட டிப்பர் வாகனங்கள் உள்ளிட்டவற்றின் நுழைவும் மட்டுப்படுத்தப்படும் என போலீசார் அறிவித்துள்ளனர். இஸ்ரேலிய படையினர் மேற்கொண்ட தாக்குதல்களின் காரணமாக ஈரானில் சுமார் அறுநூற்றி பத்து பேர் கொல்லப்பட்டுள்ளனர். ஈரான் சுகாதார அமைச்சு இது பற்றிய தகவலை வெளியிட்டுள்ளது. கடந்த பதிமூன்றாம் தேதி முதல் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் மோதல் இடம்பெற்று வருகின்றன. இந்த தாக்குதல் காரணமாக அறுநூற்றி பத்து பேர் கொல்லப்பட்டதாகவும் இதில் நாற்பத்தி ஒன்பது பெண்களும் பதிமூன்று சிறார்களும் உள்ளடங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. தாக்குதலில் நான்காயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறு பேர் காயமடைந்துள்ளனர் எனவும் இதில் நூற்றி எண்பத்தி ஐந்து பேர் பெண்கள் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இஸ்ரேல் தாக்குதலில் ஐந்து சுகாதார பணியாளர்கள் இஸ்ரேலில் கொல்லப்பட்டுள்ளனர். தாக்குதல்களினால் ஏழு மருத்துவமனைகளும் சேதமடைந்துள்ளதாக ஈரான் சுகாதார அமைச்சு தகவல் வெளியிட்டுள்ளது. இதேவேளை ஈரானின் செம்பிரைண்ட் சங்கத்தின் நான்கு பணியாளர்கள் மோதல்களில் உயிரிழந்தனர் என அதிகாரப்பூர்வ தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. முதலாம் ஆண்டு மாணவர்களை பகிடிவதை செய்த ஒலுவில் பல்கலைக்கழக பொறியியல் பீடத்தை சேர்ந்த இருபத்தி இரண்டு மாணவர்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக குறித்த பல்கலைக்கழகத்தின் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இந்த சம்பவம் குறித்து முறையான விசாரணைகள் நடத்த பல்கலைக்கழக பேராசிரியர் கொண்ட ஒரு சிறப்பு குழு நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் பொறியியல் பீடத்தை சேர்ந்த இரண்டாம் ஆண்டு மாணவர்கள் ஒரு குழு முதலாம் ஆண்டு மாணவர்களை பகிடிவதை செய்துள்ளதுடன் இது தொடர்பான விசாரணையின் அடிப்படையில் கடுமையான ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என பல்கலைக்கழக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை இலங்கை தென் பல்கலைக்கழகத்தின் முதலாம் ஆண்டு மாணவர்கள் கடுமையான பகிடிவதைக்கு உட்படுத்துவது போன்ற காணொளி தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகி வருகிறது. தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் மூன்றாம் ஆண்டில் பயிலும் மாணவர் குழுவொன்று முதலாம் ஆண்டு மாணவர்களின் அறைக்குள் நுழைந்து முழந்தாளிட செய்து கடுமையான துன்புறுத்தி தாக்கும் வகையிலான காணொலி வெளியானது. கடந்த வாரம் அதிகாலை இரண்டு மணியளவில் குறித்த மாணவர்கள் முதலாம் ஆண்டு மாணவர்களின் விடுதிக்குள் நுழைந்து இவ்வாறு கடுமையான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளனர். தாக்குதலுக்கு இலக்கான மாணவர்களுள் ஒருவர் கடுமையாக பாதிக்கப்பட்டதுடன் மருத்துவ சிகிச்சை பெற வேண்டிய நிலைக்கு ஆளாகியுள்ளனர்.
இதுபோன்று பல தடவைகள் கடுமையான தாக்குதல்களுக்கு இலக்கான மாணவர்கள் பல்கலைக்கழகத்தின் மேலிடத்தில் முறைப்பாடும் செய்துள்ளனர். அண்மையில் சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தின் கடுமையான பகிடிவதை உள்ளான மாணவர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்து கொண்ட சந்தர்ப்பம் ஏற்பட்டுள்ளது. இது இது குறித்து பகிடிவதைக்கு உள்ளான மாணவர்கள் பல்கலைக்கழகத்தின் நிர்வாகத்திற்கு முறைப்பாடு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. இவ்விடயம் தொடர்பாக புதிய துணைவேந்தராக பதவியேற்ற பேராசிரியர் எஸ் எம் ஜீனதீனை தொடர்பு கொண்ட போதிலும் அவர் பதிலளிப்பதில் இருந்து தவிர்த்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. தெல்லிப்பளை மகாஜன கல்லூரியின் நிறுவனர் நினைவு தானமும் பரிசளிப்பு விழாவும் நேற்று நடைபெற்ற நிலையில் ஆறு திருமுருகன் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு ஆசியுரை வழங்கிய சந்தர்ப்பத்திலே அவர் அங்கு உரையாற்றியிருந்தார். இன்று தேசியம், தமிழ் தேசியம் மற்றும் சுயதேசியம் ஆகிய சொற்பதங்களெல்லாம் அரசியல்வாதிகளிடையே அடிக்கடி நடனமாடினாலும் மகாஜன கல்லூரி ஸ்தாபகர் பாவலர் துரையப்பா பிள்ளை அவர்கள் இந்த மண்ணிலே பிறந்த நாங்கள் ஏன் சுதேசியத்தை பாதுகாக்க கூடாது, அது பற்றி பேசக்கூடாது என்று அன்றே அடியெடுத்து கொடுத்தவர். அதனாலேயே அவரது சிலையில் பெயர் பலகையில் சுதேசிய கவிஞர் என்ற பதம் பெயருடன் இணைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஐம்பத்தையாயிரம் குடும்பங்களாக இருந்த காரைநகரில் தற்போது ஐம்பதாயிரம் குடும்பங்களே உள்ளது. மலையக தமிழர்கள் ஸ்தாபிக்கப்பட்டாலும் யாழ்ப்பாணத்தில் வந்து குடியேற மறுக்கின்றனர். அவர்களுடன் பேசிய போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டிலே கிளிநொச்சியிலே எமது பிள்ளைகள் போராட்டத்தில் பங்கு பெற்றி பலர் இறந்துவிட்டார்கள் எனவும் இன்று தாம் நெருக்கடியாக வாழ்வதாகவும் தெரிவித்துள்ளனர். இதைவிட மலையக தமிழர்கள் இலங்கைக்கு அடிமையாக வந்து இருநூறு வருடங்கள் கொண்டாடப்படுகிறது. பத்து லட்சம் தமிழர்களை ஸ்ரீமா சாஸ்திரி ஒப்பந்தத்தின் இந்தியாவிற்கு அனுப்பிய போது யாழ்ப்பாணத்தில் தமிழர்கள் உண்ணாவிரதம் செய்தனர், ஆர்ப்பாட்டம் செய்திருந்தார்கள். தாங்கள் நிலம் தருகிறோம் வாருங்கள் என மறித்தனர். ஆனால் தலைமன்னாரிலேயோ கூடாரங்களை விரித்துவிட்டு ராமானுஜம் கப்பலில் அனுப்பும்போது எங்கே உங்கள் தமிழ் உணர்வு என்று கேட்டனர். பாவமும் பழியும் நாங்கள் தேடியதால் இன்றும் எம்மினம் வற்றி கொண்டே போகிறது. உயர்தர பிரிவு கற்கும் எதிர்கால சந்ததியிடம் லட்சியம் பற்றிய வினாவால் ஒரு தடவை உயர்தர பரீட்சையில் தோற்றி பெறுபேறு சாதாரணமாக அமைந்தால் பல்கலைக்கழகம் இல்லையானில் வெளிநாட்டு என்பதே இன்று வாய்ப்பாடாக காணப்படுகிறது. நிறைய மேல் வீடுகள் யாழ்ப்பாணத்தில் கட்டப்பட்டிருந்தாலும் மேல் வீட்டில் கீழ் வீட்டிலும் யாருமற்ற நிலையில் பூட்டிவிட்டு சாவியை எடுத்துச் செல்கின்றனர். எனவேதான் அரசியல்வாதிகளோ சான்றோர்களோ இதற்கு அடுத்த கட்ட பரிகாரம் என்ன என்பது பற்றி நாளும் பொழுதும் பிரச்சாரம் செய்து பாதுகாக்க வேண்டும். நாங்கள் தேசியத்திற்கு எல்லை வேலி போடுவதை விட தேசியத்திற்குள் இருக்கவுள்ளோர் யார், அவர்களை எப்படி அதிகரிக்கலாம் என்பதை சிந்தித்து அதனை சிந்திக்கின்ற சமூகத்தை கட்டியெழுப்ப வேண்டும் என தெரிவித்தார். யாழ்ப்பாணம் காக்கைதீவு கடற்கரை பிரதேசத்தில் கழிவுகள் அதிகளவாக கொட்டப்படுவதால் மக்கள் பெரும் சிரமத்தை எதிர்நோக்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காக்கைதீவு அருகில் மக்கள் பலர் வசித்து வருகின்றனர். அத்துடன் காக்கைதீவில் மீன் சந்தை உள்ளதால் பல பகுதிகளிலும் அங்கிருந்து வருகை தந்து மீனை பெற்று செல்கின்றனர். மேலும் வட்டுக்கோட்டைக்கு செல்லும் பிரதான வீதி காக்கைதீவு என்பதால் அவ்வழியாக போக்குவரத்து இடம்பெற்று வருகிறது.
அதிகமான மக்கள் நடமாட்டமுள்ள காக்கைதீவு பகுதியில் நீண்ட காலமாக மலக்கழிவுகள் மற்றும் சுகாதார கழிவுகள் அதிகளவாக கொட்டப்பட்டு வருவதாக மக்கள் குற்றம் சாட்டி முன்வைத்துள்ளனர். இவ்வாறு கொட்டப்படும் கழிவுகளால் அப்பகுதி மக்கள் மட்டுமின்றி அந்த வீதியால் பயணம் மேற்கொள்ளும் மக்களுக்கும் பெரும் சிரமம் ஏற்பட்டுள்ளது. சமூகத்திற்கு ஒவ்வாத வகையில் சுகாதார சீர்கேடுகளாக காணப்படும் காக்கைதீவு கழிவுகளை உடன் அகற்றுமாறு மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் இங்கு கொட்டப்படுகின்ற கழிவுகளை பிரதேச சபை உறுப்பினர்கள், சமூக ஆர்வலர்களும் நேரடியாக சென்று பார்வையிட்டு அப்பகுதி மக்களுடன் கலந்துரையாடி இது தொடர்பில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளனர். வாழைச்சேனை போலீஸ் பிரிவில் நீண்டகாலமாக போதைப்பொருள் வியாபார நடவடிக்கையில் ஈடுபட்ட வர்த்தக பிரபல போதைப்பொருள் வியாபாரிகள் இருவர் நேற்று போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களில் ஒருவர் பெண்ணும் அடங்குவார். இவர்களிடமிருந்து பதிமூன்று லட்சம் ரூபாய் பெறுமதியான கெரோயின், ஐந்து கிராம் எழுநூற்றி ஐம்பது மில்லிகிராம், ஐந்து கிராம் அறுநூற்றி எழுபது மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருள் மற்றும் கண்காணிப்பு ஒளிப்பதிவு கருவி என்பன கைப்பற்றப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். பெண் வியாபாரி நாற்பது வயதுடையவர் என்றும் அவர் நீண்ட காலமாக வாழைச்சேனை பிறைத்துறை சேனை பகுதியில் குறித்த வியாபார நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்ற போது போலீசாரினால் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற நடவடிக்கையின் பின்னர் விடுதலையாகியிருந்தார். இருந்தபோதும் அவர் தனது வியாபார நடவடிக்கையினை பொலனறுவை வீதி நாவலடி பகுதியில் இடமாற்றி மேற்கொண்டு வந்த நிலையில் பொதுமக்கள் போலீசாருக்கு வழங்கிய தகவலின் பேரில் அவர் அதே இடத்தில் வைத்து கைது செய்யப்பட்டார். இதுபோன்று மற்றைய நபர் மாவடிச்சேனை வாழைச்சேனையில் வைத்து கைது செய்யப்பட்டிருந்தார். இவர் சுற்றுலா பயணிகளுக்கு வாகனங்களை வாடகைக்கு வழங்கும் பணம் சம்பாதிக்கும் வியாபாரத்தில் ஈடுபட்டு வருவதோடு போதைப்பொருள் வியாபாரத்திலும் ஈடுபட்டு வந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேற்படி கைது நடவடிக்கையானது வாழைச்சேனை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி எல் ஆர் பண்டார ஆலோசனையின் பேரில் ஊழல் ஒழிப்பு அதிகாரி அசங்க தலைமையில் மேற்கொள்ளப்பட்டது. வாழைச்சேனை பிறைந்துறை சேனை பகுதியில் நீண்ட காலமாக போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்டு வந்த நபர்கள் இவர்களாகும். இவர்களை கைது செய்யுமாறு வலியுறுத்தி பிரதேச மக்கள் மற்றும் பொது அமைப்புகள் பல்வேறு ஆர்ப்பாட்டங்களை நடத்தி வந்திருந்தனர். ஆனால் போலீசார் இவர்களை கைது செய்வதில் இழுத்தடிப்பு செய்து வந்த நிலையில் நேற்று இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த பிரதேசத்தில் போதைப்பொருள் பாவனையால் பல்வேறு கொலை சம்பவங்கள் இடம்பெற்றதுடன் இளைஞர்கள் போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையாகியுள்ளதாக பிரதேச மக்கள் கவலையடைந்துள்ளனர்.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.